அடுத்தது வந்து விவசாயத்தில் பார்த்தேன். விவசாயத்தில் வந்து வாங்கி கொடுத்தேன். ஒரு 6 மாதத்துலேயே வந்து ஒரு வருஷத்தில் வெட்ட போகிற கரும்பு வந்து ஒரு 8 மாதத்துலேயே வெட்டுறேன்னு சொல்லியிருக்காங்க. 3 துண்டு வீயும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபீல்டு மேன் வந்து பார்த்துட்டு நீங்கள் என்ன பண்ணீங்க, இது வந்து நல்லா இருக்கு கரும்பு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு ஒரு அவார்டே அவருக்கு வந்து 2500 ரூபாய் அவங்க சார்பில் வந்து கொடுத்தாங்க. கொடுத்துட்டு பரவாயில்ல, அங்கே வந்து உங்கள்கிட்ட தான் மருந்து வாங்கி அங்கிட்ட தான் போட்டோம்னு நினச்சிக்கிட்டு அவங்க கேட்டு போயிட்டாங்க. எங்கே சொல்லலை, எதுனா சொல்லுவாங்களோ என்னன்னு சொல்லிட்டு நான் போய் பார்த்துட்டு கேட்டதுக்கு ஏன் சொல்ல வேண்டியதானே இதில் போய் என்ன அப்படின்னு சொன்னதுக்கு, வேண்டாம் நான் சொல்லிக்கிறேன், கரும்பு நல்லா இருக்குது, நீங்கள் என்ன கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சேடை ஓட்டுறதுக்கு சொல்லியிருக்காங்க. நெல் பயிரும் அதே மாதிரி ஒரு ஏக்கராவுக்கு 60 மூட்டை, ஒரு 3 மூட்டை 3 கிலோ தான் பதில் வருதுன்னு சொன்னாங்க. பரவாயில்ல, நல்லா பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட இருக்கிறவங்களும் சேர்ந்து சொல்லுங்கள், நல்லா வாங்கி பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். என் சம்பளம் வந்து ஃபஸ்ட்டில் மாதம் இப்போ சேர்ந்து 4 மாதம் தான் ஆச்சு. 2500 ரூபா. இப்போதைக்கு வந்து 13,500 ரூபா என் சம்பளம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் செய்யுங்க, எடுத்து பண்ணுங்கள், சொல்லுங்கள், புரியாதவங்களுக்கு சொல்லுங்கள், எல்லாமே வாங்க, கும்பலாக சேர்ந்து போவோம். Thank you.